கௌதமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அமைச்சரின் பேச்சும் அதிகாரமும் ஆணவம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே ஒரு கிராமத்தில் நடந்த நிகழ்ச்சி தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகி உள்ளது. தமிழக அமைச்சர் KKSSR ராமச்சந்திரன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது சில பெண்கள் அவரிடம் தங்களுக்கு இன்னும் மகளிர்_உரிமை_தொகை ரூபாய் 1000 கிடைக்கவில்லை என்று முறையிட்டிருக்காங்க. அப்போது அந்த பெண்களிடம் அமைச்சர் ஒருமையில் பேசியதாகவும் ஒரு மூதாட்டியிடம் அவர் கழுத்திலும் காதிலும் நகை அணிந்திருந்ததை குறிப்பிட்டு நகை அணிந்திருந்தால் உரிமைத் தொகை எப்படி கிடைக்கும் என்று கிண்டலாக கேட்டதாகவும் செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. அமைச்சரின் இந்த பேச்சு பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ஒரு மக்கள் பிரதிநிதி, அதிலும் ஒரு மூத்த அமைச்சர், பொதுமக்களிடம் அதிலும் குறிப்பாக பெண்களிடம் இப்படி மரியாதையாக குறைவாக பேசுவது கண்டிக்கத்தக்கது என கௌதமி அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. நலத்திட்டங்களை பெற வரும் பயனாளிகளை இழிவுபடுத்தும் வகையில் பேசுவது எந்த வகையிலும் நியாயமில்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த சம்பவம் குறித்து அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திமுக அரசின் அமைச்சர்கள் நலத்திட்டங்களை பெறுபவர்களை இழிவுபடுத்துவது தொடர்கதையாகி வருவதாகவும் இது சமூக நீதி மாடல் அல்ல என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்காங்க. அத்துடன் அமைச்சர் ராமச்சந்திரன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் முதல் அமைச்சர் MK Stalin அவர்கள் தனது அமைச்சர்களுக்கு பொதுமக்களிடம் எப்படி கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவங்க வலியுறுத்துறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பொதுமக்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டுவது மிக அவசியம். இதுபோன்ற சம்பவங்கள் அதிகாரத்தின் ஆணவத்தை காட்டுகின்றன என சுட்டி காட்டுறாங்க. ஒரு நலத்திட்டத்தை பெறுவதற்கு மக்கள் தங்கள் உழைப்பால் ஈட்டிய நகைகளை கழற்றி வைக்க வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் பதவியின் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அமைச்சர் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்த்து.
1000 ரூபா கொடுக்குற காசு இந்த டேப்பை போட்டு சரிதானா? இப்படி மூக்கு போட்டோம்னா கொடுக்க மாட்டோம். யார் யாருக்கு 1000 ரூபா வராம இருக்கோ அவங்க வந்து அதை எழுதி 4 சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. எது எதுன்னு கரெக்டாக பார்த்து எழுதி கொடுக்கணும். எடுத்து எழுதி கொடுத்து அந்த ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அதை பிரித்து வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி யார் யார் பட்டா கட்டா வராமல் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்தா அன்னைக்கே கொடுத்துருவாங்க, இல்லை ஒரு வாரத்தை பட்டா கொடுப்பாங்க. 1000 ரூபா கொடுக்குற காசு இந்த டேப்பை போட்டு சரிதானா? இப்படி மூக்கு போட்டோம்னா கொடுக்க மாட்டோம்.